வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும், Saravanan Irukka Bayamaen திரைப்பட குழுவினருக்கும், விநியோகஸ்த நண்பர்களுக்கும், திரைப்பட உரிமையாளர் நண்பர்களுக்கும் வணக்கம். நான் கூட ஃபஸ்ட்டு நிறைய சேர் போடும்போது பயந்து அப்படியே ரெண்டு மணி நேரம் போல இருக்குது அப்படின்னு. நான் எல்லாரும் ரொம்ப டக்கு டக்குன்னு பேசி முடிச்சிட்டாங்க. எல்லாம் பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டோம். எழில் சார் தான் நான் வந்து thank பண்ணோம். அந்த ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு கல் ஒரு கண்ணாடிக்கு அப்புறம் அது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. அதுக்கப்புறம் கதிர்வேலன் காதல் வந்து ஒரு ஒரு டீசெண்டான ஒரு வெற்றியை கொடுத்தது. அதுக்கப்புறம் நான் பண்ண படங்கள் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போகலனாலும் நான் வந்து தப்பான படம் பண்ணல அப்படிங்கிறதுல கொஞ்சம் தெளிவாக இருந்தேன். அப்படி இருக்கும்போது ஒரு கமர்ஷியலாக ஒரு பிஎன்சி கீழே வரைக்கும் இறங்கி ரீச் ஆகிற மாதிரி ஒரு படத்துக்கு எனக்கு கொடுத்ததுக்கு thank you Ezhil sir. அதுக்குள்ளே அடுத்த கதையும் ரெடி பண்ணிட்டாரு. சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், ரெண்டு மூணு படம் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு. எங்களுக்கு தெரியாம தெரியாம இதுலேயும் எடுத்து வச்சிருப்பாரு. அதான் என்னுடைய விநியோகஸ்த நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க. என்னோட பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லுவேன், அந்த ரெட் ஜெயிண்டோட ஸ்ட்ரென்த் வந்து அவங்க தான். அவங்க சொன்ன மாதிரி ஒரு ஃபேமிலி சொன்னாங்க. அந்த பாகுபலி அது வந்து ஒரு சுனாமி மாதிரி அடிச்சுட்டு போயிடுச்சு. ஸோ ஒரு சின்ன ஒரு டவுட் இருந்தது, பண்ணலாமா வேணுமா, திரையரங்குகள் கிடைக்குமா அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் இருந்தது. ஆனாலும் அவங்க தான் வந்து எனக்கு வந்து நம்பிக்கை கொடுத்தாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த படத்துக்கு இந்த இத்தனை நம்பர் ஆஃப் ஸ்க்ரீன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லி, நம்பர் ஆஃப் ஷோஸ் எதுவாக இருந்தாலும் அவங்க கொடுத்த சப்போர்ட் தான். அனைவருக்கும் அதுக்கு நான் தனியாக நன்றி சொல்லணும். உங்களோட சப்போர்ட் இல்லாமல் அந்த சரவணனுக்கு பயமேன் வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்காது. நாங்கள் எவ்வளோதான் விளம்பரம் பண்ணலாம் என்ன பண்ணாலும் அந்த திரையரங்குகள் கிடைச்சதுனால தான். அண்ட் இமான் பிரதர் thank பண்ணணும். ஏன்னா எனக்கு ஓகே ஓகேல வந்து எப்படி வேணாம் மச்சான் வேணாம் வந்து ஒரு ஹிட்டு கொடுத்ததோ அதே மாதிரி இதில் வந்து லாலா கடை சாந்தி அண்ட் எம்புட்டு காசு இந்த ரெண்டு பாட்டு வந்து மிகப்பெரிய ஓப்பனிங் படத்துக்கு கிடச்சிது. இப்போ மூணாவது வாரம் கிட்டத்தட்ட ஒரு எண்பது ஸ்க்ரீனில் இன்னும் வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு. ஸோ உங்கள் சப்போர்ட்டுக்கு நன்றி அண்ட் thank you எல்லாருக்கும். திருப்பி நன்றி நன்றி நன்றி.
இந்த சக்ஸஸ்க்காக I think I'm really happy to be a part of this. ரொம்ப சந்தோஷம். It feels really nice to be a part of something that is this successful again. And um, thank you for the press and media for being here. Thank you so much for your reviews and in the success now, it's all because of you also. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த வெற்றி படமாக்கிய பத்திரிகைக்காரங்களுக்கு என்னோட வணக்கம். எழில் அண்ணன் தொடர்ந்து அஞ்சாவது படத்தை வெற்றி படமாக கொடுத்துருக்காரு. எங்கள் அண்ணனுக்கு வாழ்த்துக்கள். உதய் பிரதர் அவர் அடிக்கடி சொல்வார், ஆனால் எழில் சார் படம் பெருசாலாம் கோட்டை கட்ட தேவையில்லை, மின் மினிமம் கேரண்டி அவ்வளோதான். அவர் நம்பி என்ன போட்டோமோ அது கண்டிப்பாக அது அது அந்த படத்தில் இருக்கும்னே, அந்த படம் ரிலீஸ் ஆகும் கண்டிப்பாக அது பக்காவாக இருக்கும்னே, அந்த ரிசல்ட் தப்பாக இருக்குன்னு முன்னாடியே சொல்வார். ரிலீஸ் அப்போ கரெக்டாக அதே தான் நடந்துச்சு.
அவர் வந்து ஒரு நல்ல நண்பர்களை கூட வச்சுருக்காரு. டிஸ்ட்ரிபியூட்டர் குணானிலேருந்து மன்னாராலேருந்து ஒரு ஃபேமிலியாகவே எல்லாருமே இருக்காங்க. அவங்க சொல்லுவாங்க, ஒரு படத்தை வந்து ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா கூட இருந்தோம்னா நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு படமும் எப்போ ரிலீஸ் ஆகுது, எத்தனை ஷோ எத்தனை ஷோ தேட்டரில் ஸ்க்ரீன் பண்ணியிருக்காங்க, அது என்னென்ன ரிசல்ட் வருது, புள்ளி விவரம் கரெக்டாக சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் சும்மா நான் பிரதர்ட்ட அப்பா பற்றி எப்படிங்க பிரதர்னு கிளியராக சொன்னார். முதல் நாள் சொன்னார், ரெண்டாவது நாள் இதுலேயே சொல்லிட்டார், அண்ணே படம் பக்காவாக இருக்கும்னே, கலெக்ஷன் என்ன எந்த தப்பாகாதுன்னா நல்ல கலெக்ஷன் நான். மூணு நாள் படம் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார், சூப்பருங்கண்ணே. இதுதானே நான் பெருசாக எதிர்பார்க்கல, பெருசாக மகால கால் வைக்கல, ரிலீஸ் ஆக நம்பி என்ன பண்ணணுமோ அது பக்காவாக நமக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சுனே, இது போதுனே அப்படின்னுவார். அது எல்லாமே நடந்துருச்சு. அவர் எண்ணம் போல் பிரதர் சொன்ன எவ்வளோ வேணாலும் சொல்லலாம், அவர் எண்ணம் போல் இந்த மேல் மேலும் இந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் பெரிய ஒரு நிறுவனமாக இருக்கும். அதுக்கு பிரதரும் பிரதர் கூட அண்ணன் செண்பகமூர்த்தி அண்ணன் கூட ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஸோ இந்த நிறைய வெற்றி படத்தை அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர் அண்ணன் எல்லாத்துக்கும் எங்களோட வாழ்த்துக்கள் எங்கள் டீம் சார்பாக. நீங்கள் தான் இந்த படம் நியாயமாக பார்த்த இந்த ஃபங்க்ஷன், இந்த மேடை இன்றைக்கி உங்களுக்கு உங்களை வரவேற்க வேண்டிய மேடை இது. நீங்கள் தான் ஒரு படம் ரிலீஸ்க்கு முன்னாடி நாங்கள் எல்லாமே பேசலாம், ஓகே. ஆனால் இந்த மேடை ரிலீஸ்க்கு அப்புறம், வெற்றிக்கு அப்புறம் இந்த மேடை, இந்த விழா உங்களுக்கான விழா. அதான் உண்மை. நீங்கள் அதை சக்ஸஸ் பண்ணனால இந்த விழா எல்லாமே அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு எங்களை தொடர்ந்து என்னோடய வாழ்த்துக்கள். அடுத்து எங்கள் அண்ணன் இமான் அண்ணன், யுகபாரதி அண்ணன், கண்டிப்பாக எழில் அண்ணன் இருக்க பயமே, இமான் அண்ணன் இருக்க பயமே, யுகபாரதி அண்ணன் இருக்க பயமே. கண்டிப்பாக இவங்க மூணு பேரும் வாய்ப்பே இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் இவங்க இருக்க பயப்பட தேவையே இல்லை. ஏதோ பர்ஸில் எவ்வளோ காசு கொண்டு போகணுமோ கண்டிப்பாக அதோட சேர்த்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்து அனுப்பிச்சி விட்டுருவாங்க, நாங்கள் போங்க அப்படின்னு. நான் தொடர்ந்து நீங்கள் படம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு, ஹிட்டு படம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் எங்கள் படத்தை நடித்த நண்பர்கள் அத்தனை பேரும், யோகி பாபு, ரோபோசங்கர் எல்லாமே ஒரு பெரிய டீம், பயங்கர போர்க்களத்தோடு நடந்த இந்த ஷூட்டிங்கு பெரிய ஒரு வெற்றி ஷூட்டிங் அமைஞ்சிருக்கு. மெயினாக யோகி பாபு ஃப்ரெண்டு மனுஷ அலிகானே, நீங்கள் அண்ணன் தாங்க இருந்திருக்கேன்னு. ஏன்னா அந்த அருவாள் என்ன வச்சிருக்காரா, அதில் சமீபத்தில் பார்த்து யோகி பாபுன்னு பேர் எழுதி வச்சிருக்காரா பாபு அந்த அருவாளில். அந்த பஞ்சாயத்து நீங்கள் படம் பார்க்குறப்ப அந்த பஞ்சாயத்து என்ன நடந்துச்சோ அதே தான் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டு. சமீபத்தில் பார்த்தேன், பாபு மட்டும் என்கிட்ட சிக்கலை அப்படின்னு சொன்னார். இவரை எல்லாம் நடந்து ஜாலியாக இருந்து அந்த படம் நல்லபடியாக முடிச்சு இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் அமைஞ்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் மீறி ஒரு ஐம்பது பேர் நாங்கள் நடிச்சிருக்கோம்னா எங்களுக்கு பின்னாடி இந்த ஸ்க்ரீனுக்கு பின்னாடி ஒரு இரநூறு பேர் வேலை செஞ்சுருக்காங்க. இந்த நாள் இந்த டைம் கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். அவ்வளோ ஒர்க் பண்ணாங்க அத்தனை டெக்னீஷியன்ஸ், இல்லை ஃபைட்டர்ஸ், இந்த லைட்மேன், ஆர்ட் டிபார்ட்மெண்ட், உதவி இயக்குநர்கள், ஆறுமுக அண்ணன், சங்கர் அண்ணன், டோட்டல் டீம் அத்தனை பேருக்கும் இந்த ஸ்க்ரீனுக்கு பின்னாடி இருந்து எங்களை வெளிச்சத்தில் எங்களை பிரைட்டாக காட்டிட்டு இருக்கு இருக்கிற அத்தனை பேருக்கும் Saravanan Irukka Bayamaen இந்த படத்து மூலமாக நாங்கள் எல்லாத்துக்குமே எங்கள் டீம் சார்பாக நாங்கள் வாழ்த்து சொல்லிக்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து ரெஜினா இருபது லட்சத்தை தாண்டி போயிடுச்சுன்றாங்க, இன்னும் பல லட்சத்தை தாண்டி போகும். அந்த பிரதர் சொன்ன மாதிரி ரெஜினாவை பார்த்தாங்களா என்ன பார்த்தாங்கன்னு கேட்டார். எனக்கு அது என்னமோ தெரியல, இமான் அண்ணன் ஒன்று ஏதோ பிளான் பண்ணி அப்பப்போ ஒரு ரெண்டு மூணு சாங் கொடுத்துறாரு. அது பெ பெரிய லெவலில் பெரிச்சாரு. ஆனால் இது வந்து ரெஜினாவுக்காகவே ஏதோ அண்ணனா யுகபாரதி அண்ணனா ஏதோ இது பண்ண மாதிரி தெரியுது. அந்த சாங் இந்த தனிப்பட்ட இந்த படத்துக்காக வந்து எழிலன் இந்த படம் எழிலன் படத்துக்கு நிறையா பேர் வந்தாங்கன்னா இந்த சாங் தனிப்பட்ட முறையில் ரெஜினாக்காகவே நிறையா பேர் வர்ற மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷம். இந்த தொடர்ந்து இதே மாதிரி நிறையா பாட்டு நீங்கள் கொடுத்துட்டே இருக்கணும்னு ரெஜினாவுக்கு இந்த வாழ்த்துக்கள், டோட்டல் டீமுக்கு வாழ்த்துக்கள். அண்ணன் அடுத்தவும் ஆறாவது படமும் நீங்கள் வெற்றி படம் கொடுக்கணும்னு இதே இடத்துல நாங்கள் வந்து நிற்கணும்னு ரொம்ப நன்றிங்கண்ணே. தேங்க்யூண்ணே.
இறைவனுக்கு நன்றி. இங்கே வந்திருக்கும் அத்தனை பேருக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். முதலாவதாக அங்கே வந்திருக்கும் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நேயர்களுக்கு, தொலைக்காட்சி நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். நிறை குறைகளை அழகாகவும் அற்புதமாகவும் எனக்கு சுட்டிக்காட்டி என்னை சமன்படுத்துகின்ற அத்தனை தொலைக்காட்சி மற்றும் பத்திரிகை நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து நிறையா இங்கே ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கேன். வாழ்க்கையிலே ஃபஸ்ட் டைமாக ஒரு சக்ஸஸ் மீட்டுங்கிறது இப்போ தான் வந்து நடந்திருக்கு. அதுக்காக உதய் சாருக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம். ஏன்னா யூஸ்வலாக வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்னாலே வந்து ஒரு லாபம் அப்படிங்கிறதையோ ஒரு சக்ஸஸ் வெளியே சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேர் இருந்தது. இங்கே வந்திருக்க அத்தனை டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளோ அழகாக ஓப்பனாக வந்து இந்த படம் எனக்கு ஒரு நல்ல படமாக வந்தது அப்படின்னு சொல்கிற ஒரு ஆரோக்கியமான சூழல் இன்றைக்கி உருவாகியிருக்கு. அதுக்கு வந்து ரெட் ஜெயண்ட்டு மூர்த்தி சாரும் மற்றும் உதய் சாரும் அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம். அவங்களுக்கு என்னுடைய மிக முக்கியமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகிற அன்றைக்கி வந்து அவ்வளோ ஒரு பெரிய ஒரு சுனாமி கூட நம்ம வர மாதிரி இருந்தது. இவ்வளோ பெரிய ஒரு படம் வந்து பாகுபலிங்கிற படத்துக்கு கூட வர்றோமே என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராப்ளம் நடந்தது. பெரிய ஒரு இறைவனுக்கு தான் நான் நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதை மீறி வந்தது அப்படிங்கிறது வந்து இந்த படம் வந்து இவ்வளோ நல்லா வந்திருக்கு அப்படின்னா அது உதய் சாருக்கு தான் திரும்பவும் வந்து ஒரு நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு கேட்டதெல்லாம் கொடுத்தாங்க. பப்ளிசிட்டியும் சரி அவ்வளோ அழகாக கொண்டு போய் சேர்த்தாங்க. அந்த பாகுபலி கூடயும் அழகான தேட்டர் பிடிச்சி கொண்டு போய் சேர்த்தாங்க. அந்த வகையில் வந்து நான் வந்து உதய் சாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த படத்துக்கு படம் ரிலீஸ் பின்னாடியே வந்து இந்த பாட்டு வந்து பெரிய ஹிட் ஆச்சு. அதுக்கு இமானுக்கும் யுகபாரதிக்கும் திரும்பவும் வந்து ஒரு நன்றி thanks சொல்லிக்கிறேன் நான். ஏன்னா அந்த எம்புட்டு இருக்குதாசு அன்றைக்கி இருபது லட்சம் பேர் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறப்ப வந்து சான்ஸே இல்லை. அது முதல் நாள் எனக்கு கம்போஸ் பண்ணி கொடுக்கும்போது இமானுக்கு வந்து வாய்ஸ் சரியில்லை, ரொம்ப குறை குறைன்னு இருந்துச்சு அந்த டியூனு. பட் ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு நிறைய ஒரு ஹாண்டிங் இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆனால தான் அதை சூஸ் பண்ணேன். இன்றைக்கி அந்த சாங் வந்து பெரிய ஹிட் ஆகிருக்குங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது எல்லாமே இந்த படத்தில் நடித்த அத்தனை பேரும், சூரியிலேருந்து யோகி பாபு, சாம்ஸு, மற்ற அத்தனை ரெஜினா, ரொம்ப மிக மிக முக்கியமாக ரெஜினா. இன்றைக்கி ரெஜினாவுக்கு வந்து நிறைய ரசிகர்கள் என்கிட்ட அவ்வளோ பேர் ரெஜினாவோட ஃபோன் நம்பர் கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாருமே ரொம்ப ஒரு என்ன ஒரு மன்சூர் சார்லேருந்து அத்தனை பேருமே வந்து இந்த படத்தில் எனக்கு அழகான ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து நடிச்சு நடிச்சு கொடுத்தாங்க. அது இல்லாமல் என்னுடைய டெக்னீஷியன்ஸ், என்னுடைய ரைட்டர்ஸ் ஜோதி அண்ணன், அரவிந்த் அண்ணன், முருகன், அதுக்கப்புறம் குமார், அத்தனை என்னோடய அசிஸ்டன்ட்ஸ் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் என்னுடைய மேனேஜர்ஸ் சங்கர், ஆறுமுகம் மற்றும் ரெட்ஜெண்டில் இருக்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ராஜா சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் வந்து அதான் இது என்ன இது ஒரு இறைவனோட அற்புதம் தான் சொல்ல முடியும். நான் திரும்பவும் அத்தனை பேருக்கு இங்கே வந்திருக்கவங்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம். எழில் சார் படத்தை தொடர்ச்சியாக வேலை செய்கிறது அண்ட் இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடைந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். யுகபாரதி சார் சொன்ன மாதிரி வேலை செய்தவர்கள் வந்து அந்த படத்தை பற்றி நல்லா தான் பேசுவோம். முன்னாடி ப்ரெஸ் மீட்டில் எல்லாம் அப்படி தான் பேசுவோம். அண்ட் ரிலீஸுக்கு பிறகு இதை சம்மந்தப்பட்டவங்க வெளியிட்டவங்க நேரடியாக வந்து இந்த படத்துக்கு வந்து இந்த படத்துடைய வெற்றிக்கு ஒரு சாட்சியாக அவங்க வந்து சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதை கேட்குறதுக்கு. அண்ட் எழில் சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா பிளானிங்ன்றது எவ்வளோ முக்கியம்ன்றது இந்த மாதிரி ஒரு ஒரு படைப்பு அண்ட் எழில் சார் மாதிரி ஒரு ஒரு இயக்குநர்கிட்ட வந்து கண்டிப்பாக கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா கரெக்டாக பிளான் பண்ணி அந்த ஒரு பிளானிங் டேட்ஸ்குள்ளே வந்து ஒரு படத்தை முடித்து ஒரு பிளான் பண்ண பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு படத்தை முடிக்கும் போது அது ஒரு சிறந்த வெற்றி படமாக மாறுன்றதுல வந்து Saravanan Irukka Bayamaen என்பது ஒரு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். ஸோ அவருக்கும் டோட்டல் டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். உதயநிதி சாருக்கும் ரெஜினா மேம்க்கும் யுகபாரதி அவர்களுக்கும் அண்ட் டோட்டல் டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். Saravanan Irukka Bayamaen இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த எழில் சாருக்கும் உதயநிதி சாருக்கும் மற்றும் அந்த டீம் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க.
ரெஜினா மேடம் பக்கத்தில் உட்காந்தா ஒரு கலகலப்பாக கிளுகிழப்பான்னு பார்த்தா இமான் சார் வந்து பெட்ஷீட் போட்டு இடம் போட்டிருக்காரு. சரி, அவர் பக்கத்தில் உட்காந்து பார்த்தா அதுக்கப்புறம் ஒரு நல்ல மெலிதான ஒரு மனிதர் என் பக்கத்தில் உட்காந்துருக்காரு. ஒரு வீட்டு வெளியில் வந்திருக்கேன் நான். ஓகே, ரொம்ப சந்தோஷம் இந்த மாலை நேரத்தில் எல்லாரையும் சந்திக்கிறதுல. அதாவது சிரிச்சு தள்ளுறதுக்கு ஒரு படம் வந்திருக்கு, அதை குறைச்சி சொல்லாமல் ரசித்து தள்ளுவோன்னு மக்கள் இந்த படத்தை கொண்டாடி இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு படம் வெற்றி பெற்றுட்டா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய குறை நிறைகளை பற்றி அலச வேண்டிய அவசியமே இல்லை. வெற்றி அவ்வளோதான், அது ஒரு விஷயம் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. எழில் சாருக்கு தொடர்ந்து இது அஞ்சாவது படம் ஹிட்டு. மனம் கொத்தி பறவை, தேசிங்க ராஜா, வெள்ளக்காரதுரை, வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன், இந்த Saravanan Irukka Bayamaen, தொடர்ந்து அஞ்சு படங்கள் ஹிட்டு. எனக்கு தெரிஞ்சு தொடர்ந்து அஞ்சு படங்கள் ஹிட்டு கொடுத்த இயக்குநர்கள் Bharathi Raja sir and Shankar sir, அதற்கு பிறகு எழில் சார். எனக்கு தெரிஞ்ச அடுத்த ஆறாவது படத்தையும் அவர் ஹிட்டாக கொடுத்து இந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணுவார்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ரொம்ப கூலான மனிதர். படம் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் ரிசல்ட் ஒரு மாதிரி சொல்லும்போது அதை பற்றி கவலையே படல. என்னமோ அதாவது மக்களோட பல்ஸ் பார்த்தாரான்னு தெரியல, பல்ஸு, சுகர், பிபி எல்லாமே பார்த்து வச்சிருப்பார் போல இருக்கு. ஸோ அழகான ஒரு வெற்றி படத்தை கொடுத்துருக்காரு, சந்தோஷம். அவரோட இணைஞ்சு எனக்கு இது மூன்றாவது வெற்றி படம். ஸோ நிறையா இந்த படம் பார்த்துட்டு வந்தவங்களாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக கால் பண்ணுறாங்க, நல்லா பண்ணியிருக்கீங்க, நிறைவாக பண்ணியிருக்கீங்க, இதுக்கு முன்னாடி பண்ண படத்தை விட இது ரொம்ப நல்லா இருக்குன்னு எனக்கு பாராட்டுக்கள் வந்துகிட்டே இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு ரோலை கொடுத்த எழில் சாருக்கும் அவருடைய இயக்குனர் டீம்களுக்கும் அந்த அத்தனை பேருக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகள். அப்புறம் உதய் சாரை பற்றி சொல்லணும். உதய் சார் அவ்வளோ சிம்பிளிசிட்டி. அதாவது படம் ப்ரிவியூ ஷோ நான் பார்க்குறேன், பார்த்து முடிச்சு படம் எப்படி இருக்குன்னு இடைவேளை எப்போ கேட்குறாரு. இல்லை சார் படம் பார்த்து முடிச்சுட்டு சொல்கிறேன். படம் பார்த்து முடிச்சு அடுத்த பதினஞ்சு நிமிஷம் கேட்டார். நான் இந்த மாதிரி ரிசல்ட் அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஓகே, நான் என்ன எனக்கு எதிர்பார்த்தோம், நான் என்ன நினச்சோம் அதே தான் நீங்களும் சொல்கிறீங்க, ஓகே. பட் இந்த படத்துக்கு என்ன இதுக்கான ரிசல்ட் கிடைச்சா போதும் அப்படின்னு ஒரு அவ்வளோ சிம்பிளிசிட்டியான ஒரு விஷயத்தோட எதிர்பார்த்தாரு. அதுக்கப்புறம் எனக்கு திருப்பியும் அடுத்த நாள்லேருந்து கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல ஃபீட்பேக்லாம் அவர்கிட்ட கொடுத்துட்டே இருக்க இருக்க அவருக்கும் சந்தோஷமாக இருந்தது. எனக்கு இது மனிதன் படத்தை விட இந்த படம் எனக்கு நிறையா வசூலை பெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இந்த டீமோட இணைஞ்சு பணியாற்றினதுல ரொம்ப சந்தோஷம். இந்த டீமில் இணைஞ்சிருக்கிற கலைஞர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனதார்ந்த பாராட்டுக்கள். இருந்ததில் சந்தோஷம். இங்கே வந்து இந்த படம் நல்லா ஓடிட்டு இருக்குன்னு ஒரு நேரடியாக டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அண்ட் எக்ஸிபியூட்டர்ஸே வந்து சொல்கிறதுங்கிறது இன்னும் சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து இந்த டீம் வெற்றி படங்களை கொடுக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இந்த நல்ல விஷயத்தையும் நடுநிலை தவறாத இந்த பத்திரிகையாளர்கள் இந்த நல்ல விஷயத்தையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பார்கள் அப்படின்ற நம்புறேன். Thank you, thank you.
ஆக்சுவலாக இப்போ பாகுபலி எப்படி போகுதுன்னு எல்லாருக்குமே தெரியும். பாகுபலி வந்து வேர்ல்டு வைடு ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கலெக்ட் பண்ற ஒரு படம். அந்த படத்துக்கு நடுவுல எந்த படமும் வர்றதுக்கு தயக்கமா இருந்த ஒரு நேரத்துல Saravanan Irukka Bayamaen ரிலீஸ் பண்றாப்ல. அது வந்து உண்மையிலேயே அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி மே பன்னெண்டு நம்ம வந்தே ஆகணும்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி அந்த டேட்ல ரிலீஸ் பண்ணணும் சார் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை ரிலீஸ் பண்ணி பாகுபலி போட முடியாத தியேட்டர் ஓனர்ஸ் எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும் இந்த படம் போட்டு.
அதனால இந்த இந்த மாதிரி சின்ன படம், அதாவது சின்ன படம்னு சொல்ல முடியாதுங்க, ஒரு அது பாகுபலியை கம்பேர் பண்ணும்போது இது ஒரு சின்ன படமா இருக்கலாம். ஆனால் ஒரு ஒரு அந்த ஒரு ரேஷியோ, சக்சஸ் ரேஷியோன்னு பார்க்கும்போது எங்களுக்கு அதுக்கு ஈக்குவலா நாங்க அந்த படத்தை போட்ட திருப்தி எங்களுக்கு இருக்கு. இது இன்னும் கண்டினியூ ஆகணும் சார், இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும். அவர் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர் இந்த சினிமாவை பொறுத்த வரைக்கும். அதனால இது பெரிய லெவல்ல அவர் சார் படங்கள் ஓடணும். வாழ்த்துக்கள் சார். Thank you.
இது வரைக்கும் ரெட் ஜெயண்ட் கூட குருவி தான் என்னை ஃபஸ்ட் ஃபஸ்ட் என்னை டிஸ்ட்ரிபியூட்டர் ஆக்குனது. என்னோடய ஃபஸ்ட்டு படமே குருவி தான். அன்னிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் ரெட் ஜெயின்டில் அசோசியேட்டடாக இருக்கேன். இந்த படம் சார் வந்து ஒரு கமர்ஷியல் படம் பண்ணணும், அதாவது நிறையா கூட நிறையா டிஸ்கஸ் பண்ணுவோம், நிறையா பண்ணுவோம். ஒரு லோக்கலாக வில்லேஜ், ஒரு வில்லேஜ் வரைக்கும் ரீச் ஆகிற மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு சொல்லி இந்த படம் கமர்ஷியலாக ஒரு இன் அண்ட் அவுட்டாக ஒரு படம் பண்ணாங்க. We are happy about the full film. மிகப்பெரிய, அவர் சீனிவாசன் சொன்ன மாதிரி மிகப்பெரிய படம் அந்த பாகுபலிக்கு முன்னாடி அந்த பாக்கி தேட்டரை ஃபில்அப் பண்ணுறதுக்கு இந்த படம் it it made a very good revenue. I'm happy about the film. Thank you.
Saravanan Irukka Bayamaen இந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி படமாக மாறி இருப்பதற்கு யார் காரணம்னு இப்போது தேடிட்டு இருக்கவே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா முழுக்க முழுக்க எழில் சார் காரணம், அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் சார் காரணம். பொதுவாக வந்து எழில் சாருடைய எல்லா வெற்றி படங்களிலும் நான் சம்மந்தப்பட்டிருக்கிறேன். நான் சம்மந்தப்பட்டிருப்பதனாலே எல்லா படங்களிலும் அவர் வெற்றி அடைந்திருக்கிறார். அதனால் தொடர்ச்சியாக அவர் வந்து வெற்றி அடைய வேண்டும் என்று நான் கேட்டுக்கிறேன். இந்த படத்தோட வெற்றி வந்து எப்படி பார்க்குறேன்னு எனக்கு தெரியல. என்னென்னா, இந்த எம்புட்டு இருக்குது ஆசை அப்படிங்கிற பாட்டு வந்து ஒரு ரெண்டாயிரம் ரெண்டு கோடி பேருக்கு மேலே அதை பார்த்துருக்குறாங்க, இருபது லட்சம் பேருக்கு மேலே பார்த்துருக்குறாங்க. இது வந்து ரெஜினாவுக்காக பார்க்குறாங்களா, இமாவுக்காக பார்த்தாங்களா, யாருக்காக பார்த்தாங்கன்னே தெரில. இந்த மாதிரி இந்த படத்தினுடைய வெற்றி வந்து அதுக்கப்புறம் கடைசியில் இல்லை இப்படியெல்லாம் இதெல்லாம் பார்த்துருக்காங்கன்னு நினச்சா கூட அது உதயநிதி ஸ்டாலின் சாருக்காக தான் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி முடிக்கணும். அதை அப்படி முடிச்சிடுறேன். அது மாதிரி இந்த படத்தினுடைய எல்லா காட்சிகளிலுமே ஒரு நிறைய வந்து நடிகர்கள், அதனால் ஒவ்வொருத்தருமே அவருடைய பங்கை வந்து சிறப்பாக செய்திருப்பதால் இந்த வெற்றி எல்லோருக்கும் சேர்ந்ததாக மாறுகிறது. இதை எல்லோரையும் சேர்த்து ஒருங்கிணைத்த எழில் சாருக்கு வந்து இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்வதில் வந்து மொத்த தொழில்நுட்ப கலைஞர்களும் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த வெற்றி வந்து சம்மந்தப்பட்டவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பதை விட இதில் வந்து இந்த படத்தை வாங்கி வெளியிட்டவர்கள் சொல்லுகிற பொழுது ரொம்ப சந்தோஷமாகவும் சமீபத்தில் இது பெரிய ஆச்சரியமாகவும் எனக்கு இருக்கிறது. இந்த வெற்றி தொடர வேண்டும் என்று எழில் சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்னைக்கு எப்படி பார்த்தனோ, there is no change in him. You know, நான் வந்து படத்தில் பார்க்கக்குள்ள first movie, second movie, third எல்லாத்துலேயும் வந்து we release the movies in Cuddalore நம்ம தியேட்டரில். ஓப்பனிங் வந்து ஒரு ஒரு நாளுக்கும் there is been a bigger opening. இது இந்த ஓப்பனிங் வந்து it is a real ex experience for all the theatre owners. அங்கே வந்து ஆடியன்ஸ் உள்ளார வர்றது தேர் என்ஜாயிங் ஹிம். அதாவது போட்டுறாங்க. அவர் வந்து பெரிய பெரிய விஷயமா அங்கே வந்து ஆடியன்ஸ் வரக்குள்ள எங்கள் வீட்டு பிள்ளை மாதிரி பார்க்குறாங்க. That is very big charm he's got. So I pray to God that this success continues, and I wish all the team who work for this uh, and my prayers to everybody. Thank you so much.
Saravanan Irukka Bayamaen என்ன படத்தை மதுரை ராமநாதபுரம் ஏரியாவுக்கு டிஸ்ட்ரிபியூட் கொடுத்த உதய் சார் அவர்களுக்கும் என் அருமை நண்பர் செண்பகமூர்த்தி அவர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த படம் Saravanan Irukka Bayamaen என்று பேர் வச்சவுடனே இந்த படத்தினுடைய வெற்றி ஆரம்பமாயிருச்சு. அதுக்கடுத்து உதய் சாரும் மூர்த்தி சாரும் அந்த படத்தை ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக கொண்டு வந்து அந்த ரிலீஸ் பண்ணக்கூடிய டேட் அன்றைக்கி தான் ஒரு குழப்பம் வந்துச்சு. பன்னெண்டாந்தேதி ரிலீஸ் பண்ணுவோமா மாட்டோமா வேணுமா அப்படின்னு சொல்லி அன்றைக்கி அவங்க ரெண்டு பேரும் எடுத்த முடிவு தான் இந்த படத்தினுடைய சக்ஸஸ்க்கு முக்கியமான காரணம்னு நினைக்கிறேன். ஏன்னா சினிமாவுக்கு ஒரு ஓப்பனிங் ஒன்று இல்லை அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிரமம். ரொம்ப பயந்த ஓப்பனிங் கிடைக்குமா கிடைக்காதா, பாகுபலிக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணுறோமே அப்படின்னு சொல்லி. ஆனால் Saravanan Irukka Bayamaen அப்படின்னு அவங்க எடுத்த அந்த டைட்டில் கொடுத்த உற்சாகம், எனர்ஜி எல்லாமே அந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங்கை கொடுத்து படத்தை சக்ஸஸ் பண்ணி கொடுத்து எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்து அந்த சந்தோஷத்தோடு இன்றைக்கி வந்து அவங்களோட அந்த விழாவில் கலந்துக்கணும்னு நினைக்கிறப்ப ரொம்ப பெருமையாக இருக்கும். இன்னும் தொடர்ந்து இந்த மாதிரி படங்களை கொடுத்து எங்களை சந்தோஷப்படுத்த செய்கிறது எங்கள் சாருக்கு ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சி. மூர்த்தி சாருக்கு ரொம்ப நன்றி. இன்னும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும்னு ஆண்டவனையும் வேண்டிக்கிறேன். Thank you.
Udhayanidhi sir உள்ளிட்ட Saravanan Irukka Bayamaen குழுவினருக்கு குழுவினருக்கும் இங்கு வருகை தந்துள்ள அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் சினிமா என்பது பெரிய நடிகர் சின்ன நடிகர் என்று இல்லாமல் முதல் ஷோ காலையில் ஃபஸ்ட்டு ஷோ ஒரு பதினொன்றரை மணிக்கு ஓப்பன் பண்ணோம்னா ஓப்பன் பண்ண ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே எல்லார் கையிலையும் செல்ஃபோன் இருக்குது, எல்லார் கையிலையும் மெசேஜ் அனுப்பக்கூடிய எல்லா தகவல் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் அந்த மாதிரி இருக்குது. ஒரு ஒரு மணி நேரத்துலேயே இந்த படம் வந்து என்ன இலக்கை அடைய போகுதுன்றது அந்த படம் முடியறதுக்குள்ளேயே தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்கும் போயிடும். எனவே ஐம்பது கோடி நூறு கோடி படம் எடுக்கணுன்றதெல்லாம் அவசியம் கிடையாது. ரெண்டு கோடி மூணு கோடி எடுத்து படம் எடுத்தாலே மிகப்பெரிய சக்ஸஸ் கிடைக்கும். அந்த சக்ஸஸ் தான் நம்ம Saravanan Irukka Bayamaen. எப்படி பாகுபலிக்கு என்ன ஓப்பன் பண்ணிச்சோ அதே மாதிரி நாங்கள் பதினாலு நாள் பாகுபலி ஓப்பன் பண்ண டேலேருந்து பதினாலு நாள் ஹவுஸ்ஃபுல் பண்ணியிருந்தோம். சார் படம்ன்றதுனால கண்டிப்பாக நாங்கள் முதல் படத்துலேருந்து தொடர்ந்து அவருடைய படத்தை வெளியிட்டு வரோம். அந்த அடிப்படையில் கண்டிப்பாக படத்தை போட்டே ஆகணுன்ற சூழ்நிலையில் இந்த படத்துக்கும் சாருடைய படத்துக்கும் ஸ்பெஷல் ஷோ கூட ஓப்பன் பண்ணோம். மிகப்பெரிய வெற்றி இந்த படமும். தொடர்ந்து ஆறு படங்கள் அவருடைய படங்கள் ஒரு நடுத்தர மக்கள் குடும்பத்தார குடும்ப ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அதே போல ஒரு தயாரிப்பு நிறுவனம் வெற்றி பெற வேண்டும் என்றால் கண்டிப்பாக தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் விநியோகஸ்தர்களும் எக்ஸிபிட்டாருக்கும் ஒரு பெரிய ரோல் இருக்கு. அந்த ரோலை நீங்கள் இங்கே பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. இதன் மூலம் இனிமேல் இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்களும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை விநியோகஸ்தர்களுக்கும் எக்ஸிபிட்டாருக்கும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அமைச்சு தரணும். சார் வந்து கண்டிப்பாக இதே மாதிரி பட்ஜெட்டில் நிறைய படங்கள் வருடங்களுக்கு குறைந்தது மூணு படமாவது நடிக்க வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.